இந்த இடத்த வந்து நான் ஏன் காட்டுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு இடம் வாங்கியிருந்தேன். அந்த இடத்துக்கு வந்து பாதை நடை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட விற்றுருந்தாங்க. அந்த பாதை நடையை பாருங்கள், இதுதான் இருபது அடி பாதையாக பார்த்துக்கோங்க. அப்படியே வரேன். இருபது அடி பாதை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கிட்ட வரும். அப்போ இது இருபது அடி பாதையான்னு பாருங்கள். இன்னொன்று வந்து நான் அங்கே வீடு கட்ட ஆரம்பிச்சோடனே இங்கிட்டு உள்ளவங்க வந்துட்டு இங்கிட்டு பாதையே இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ தட்டையாக ஏதோ ஒன்று போட்டு மறைச்சிட்டாங்க. இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகணும். இதில் இருபது அடி பாதை இருக்குங்கிறாங்க. ஆனால் இங்கே இருபது அடி பாதை இல்லை. இந்த இருபது அடி பாதை வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, இந்த வீட்டோட செவுரு இருக்குது பாருங்க. இந்த வீட்டோட செவுருக்கும் இங்கே ஒரு கல் இருக்குது பாருங்க, அந்த கல்லுக்கும் தான் இது இருபது அடி பாதையாம். ஆனால் இந்த இருபது இருபது அடி பாதைங்கிறது இந்த லாஸ்ட்லேயும் இங்கிட்டும் இல்லை. இப்படியே பாருங்க, இங்கிட்டும் இல்லை. நம்ம வர வழியில் இங்கே பார்த்தீங்கனாலுமே இந்த செவுரில் இருந்து இங்கே வரைக்கும் இருக்குது அப்படின்னா. ஆனால் இங்கே வந்து பத்து அடிக்கு வந்து இவங்க வந்து தளம் போட்டு இங்கே வச்சுக்கிட்டாங்க.
Mama, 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 ma, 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 ma,
இப்போது இந்த தளம் போட்டிருக்காங்களே, இவங்களுடைய இடமே இந்த இந்த பக்கமும் இருக்குது. இங்கிட்டு வந்து இவங்க பத்தடி விட்டாங்க, இங்கே கல் போட்டுக்கிட்டாங்க.
ma.
இப்போ இந்த பத்தடிக்கும் இவங்க அந்த இருபது அடியில் இவங்க பத்தடி எடுத்துருக்குறாங்க. அது போக இங்கே இந்த தண்ணி இப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த இடமும் இவங்களுடையனால இங்கே வந்து நடுவு சென்டரில் இப்படி கல்லை ஊண்டிட்டாங்க. நம்ம இருபது அடின்றதை பாருங்க. இந்த இடத்துல ஒரு எல் ஷேப்பில் பாருங்க, இந்த பைப்பில் இருந்து இந்த கல்லுக்கு பாருங்க, எல் ஷேப்பில் பாருங்க. இதுக்குள்ளே போய் எப்படிங்க வண்டி போகும்? இது வந்து இருபது அடி பாதையாங்க எனக்கு வித்தவங்க சொன்னது. இருபது அடி பாதைங்கிறாங்க. இந்த பின்னாடி பிளாட்டுக்கு வந்து வழியே கிடையாது. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பென்சிங் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடுவில் உள்ள இந்த மூணு செண்டை மட்டும் வாங்கியிருக்காங்க. மூணு செண்டை வாங்கி இங்கே இருபது அடி பாதை, இருபது அடி பாதை இருக்கிறது உண்மை அப்படின்னா எப்படின்னா, இங்கிட்டு உள்ளவங்க பத்தடியும் இங்கிட்டு உள்ளவங்க பத்தடியும் போட்டு இது இருபது அடி பாதை. அப்போ இந்த பிளாட்டை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி இடத்த நம்ம வித்துடலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு கண்கட்டி வித்த மாதிரி சொல்லி காமிச்சு எப்படியோ மயக்கி வித்துட்டாங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த மூணு சென்டை வாங்கினா தான் அதை விற்க முடியும். அப்போ இந்த மூணு சென்ட்டுக்கு இருபது அடி பாதையா இங்கே முடிஞ்சுச்சு. இந்த மூணு சென்ட் யார் பேரில் இருக்குன்னா விசாலாட்சி பேரில் இருக்குது. அப்போ இங்கே ஒரு பிரச்சனையை முடிச்சிடலாம். அப்போ இதோட முடிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே வாங்க.
அந்த லாஸ்ட்டில் இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இதெல்லாம் யாரோடைய பிளாட்னா விசாலாட்சியோட பிளாட்டு. விசாலாட்சியோட பிளாட்டுக்கு இப்போ பிளாட்டுங்கிறது வந்து நீங்கள் இந்த நியாயத்தை வந்து நீங்களே கரெக்டாக சொல்லுங்கள். பிளாட்டு அப்படின்னா பிளாட்டு வந்து இந்த சைடும் இருக்குது அந்த சைடும் இருக்குன்னா இங்கிட்டு உள்ளவங்க பத்தடியும் அங்கிட்டு உள்ளவங்க பத்தடியும் இப்படி போட்டு ரோடாக இருந்திருக்கும். இவங்க போட்டவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிளாட்டை வந்து ஒன் சைடாக போட்டிருக்காங்க. இந்த கல்லுல இருந்து அந்த கல் வரைக்கும் போட்டுட்டாங்க அப்படின்னா இந்த கல்லுல இருந்து இங்கிட்டு பென்சிங் போட்டிருக்காங்க, இந்த கல் வரைக்கும் இருபத்தி மூணு அடி பாதை. இருபத்தி மூணு அடி பாதை அப்படிங்கிறது மூணு சென்ட் பார்த்துக்கோங்க. இந்த இடத்த தான் நம்ம இப்போ வாங்கியிருக்கோம் அப்படின்னா இந்த பிளாட்டு விற்றவங்க நம்மளுக்கு பாதை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்கள். இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் நம்ம மூணு சென்ட் நம்மளே பாதை போட்டுக்கிறணுமா? அப்போ மூணு சென்ட்டுங்கிறது இப்போ எங்கள் வீட்டை பொறுத்தளவு மூணு குடும்பம் வாழ்கிறதா மூணு சென்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இவங்களுடைய தப்பு என்னென்னா ரெண்டு பக்கம் போட்டு ஆளுக்கு பத்தடி, இங்கிட்டு வாங்குறவங்க பத்தடி அங்கிட்டு வா வாங்குறவங்க பத்தடி அப்படி போட்டிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. இப்போ இவங்களுடைய தப்பு ஒன் சைடாக போட்டது இவங்களுடைய தப்பு. அப்போ என்ன பண்ணியிருக்கணும், பிளாட்டுக்காரங்க வந்து பதினொன்றரை அடியும் நான் பதினொன்றரை அடியும் காசு போட்டு வாங்கியிருந்தா மூணு சென்டு, அதாவது இருபத்தி மூணு அடி பாதை வந்திருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நான் பாதை கொடுக்க முடியாது அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. நான் நான் வாங்கின மதிப்புக்கு வந்து நான் இடம் ஒரு இடம் சென்டு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு நான் வாங்கியிருக்கேன். அப்போ என்னை வந்து மூணு சென்டுக்கு ஏழு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு பாதை நீ தான் விடணும் அப்படின்னு சொல்லி என்னை இது பண்ணுறாங்க. இப்போ இந்த மூணு சென்டை வாங்கி அங்கே இருபது அடி பாதைன்னு சொல்லினாலும் அது இருபது அடி பாதை இப்போதைக்கு இல்லை. அந்த இருபது அடி பாதையில் வந்துட்டு இந்த மூணு சென்டில் இங்கே வந்து நின்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நான் வாங்கியிருக்கிறது அங்கே அந்த வீடு கட்டியிருக்காங்களா அங்கே வாங்கியிருக்கேன். அப்போது இந்த இடத்துக்காரங்க இவங்க என்ன பதிஞ்சிருக்காங்கன்னா பிளான் அப்ரூவல்னு சொல்லிட்டு பிளாட் இந்த பிளாட்டெல்லாம் போடுவாங்க தெரியுமா, அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து புஞ்சை நஞ்சையாக தான் பதிஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ இந்த இடத்துக்கு நேராக உள்ளது இந்த இடம். இதே மாதிரி பதினோரு சென்டையும் பதிஞ்சு கொடுத்து நான் கொடுக்க முடியாது அப்படின்னா அப்போ நான் அங்கே இருக்கிற இடத்துக்கு எப்படிங்க மக்களே போவேன்? அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இங்கே மூணு சென்ட் இவங்களுடைய கைவசத்தில் இருக்க மூணு சென்டில் இருந்து இதோடைய இந்த கல் இருக்குது பாருங்க, அந்த செவரோடைய நின்று போயிடுது. அப்போ இந்த செவரோடைய இவங்க பதினொன்றரை அடி விட்டுட்டு நாங்கள் அங்கிட்டு பதினொன்றரை அடி விட்டோம்னா இப்போ நாங்களே விடாட்டி பிளாட்டோட பதினொன்றரை அடிக்கு நாங்கள் போயிருக்கலாம். இல்லை நாங்கள் ஒரு பதினொன்றரை விட்டு இருபத்தி மூணு அடி வந்திருக்கோம். இவங்க பண்ணது என்னென்னா மூணு சென்ட் நம்மளை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இதை வந்து நீங்களே பார்த்துக்கோங்க. இன்னொரு ஒரு வந்து இடம் வந்து இருக்குது, அது வந்து பொதுப்பாதை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்தது. அது என்னாச்சுன்னு வாங்க போய் பார்க்கலாம். அடுத்த வீடியோ க மறக்காமல் பாருங்கள்.